இன்றைக்கி நாம ஒரு அரைச்சி விட்ட குழம்பு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தான ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இதோட ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பவுடர் நம்ம அரைச்சிட்டோம். இதை இந்த கிண்ணத்தில் போட்டு வச்சிடலாம். ரொம்பவே கமகமன்னு நல்ல ஒரு நறுமணமாக இருக்குது. ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து ரெண்டு தக்காளி தோல் சீவிட்டு நம்ம வச்சுருக்கோம். அதாவது இங்கே பாருங்கள், தோல் இருக்காது, தோல் சீவிட்டு வச்சுருக்கோம். இதை இதோட சேர்த்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கடாய் வச்சாச்சு. கடுகு தாளிச்சிடலாம். கடுகு போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு. பொடியாக நறுக்கினா ஒரு வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிடலாம் வெங்காயத்தை. இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம நம்ம பொடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இந்த பொடி ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஒரே ஒரு வாழைக்காய் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். இதில் நீங்கள் எந்த காய்கறினாலும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், வாழைக்காய் எதுனாலும் சேர்க்கலாம். இன்றைக்கி நம்ம வாழைக்காய் சேர்த்துக்கோம். இதை அப்படியே மூடி போட்டலாம், வேகட்டும். இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம அரைச்சோம் இல்லையா, இஞ்சி, பூண்டு, தக்காளி, அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ வாழைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட புளி கரைசலையும் அதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த திக்காக வரும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய் நல்லா வேகட்டும். இதில் நல்லா வெந்த உடனே பார்க்கலாம். இப்போது நல்லா வாழைக்காய்லாம் வெந்துருச்சு. சூப்பரான கமகமன் மணக்கிற நல்லா அரைச்சி விட்ட குழம்பு ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதில் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். சூப்பரான வாழைக்காய் கறி ரெடி.